அனைவருக்கும் வணக்கம். நகை கடன் தள்ளுபடி பற்றின சில முக்கியமான அறிவிப்புகள் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நகை கடன் தள்ளுபடி கடந்த முறை பார்த்தீங்க அப்படின்னாக்கா இரண்டு ஆட்சியாளர்களும் பார்த்தீங்க திமுக Admk அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பெரும் கட்சிகளும் வந்து நகை கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் விட்டுருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வரக்கூடிய தேர்தலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கும் திமுக மற்றும் Dmk Admk இரண்டு கட்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நகை கடன் தள்ளுபடி அறிவிப்பானது சொல்லியிருக்காங்க. ஸோ கடந்த முறை இருந்த அதே திட்டங்கள் அதே மாதிரியான அமலுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இன்னும் கூடுதலாக சில சிறப்பு அம்சங்களுடன் இந்த நகை கடன் தள்ளுபடியானது அமல்படுத்த போகிறாங்க. ஸோ வாங்க, எந்தெந்த பேங்க்கில் நகை வச்சுருந்தா யார் யாருக்கெல்லாம் இந்த நகை கடன் தள்ளுபடியானது வர வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். நகைக்கடன் தள்ளுபடியை பொறுத்தவரை இதற்கு முன்னாடி இருந்ததை காட்டிலும் தற்போது நகைக்கடன் தள்ளுபடியில் சில மாற்றங்களை கொண்டு வர போகிறாங்க. குறிப்பாக இந்த கூட்டுறவு வங்கி வங்கிகள் என்று அழைக்கக்கூடிய கூட்டுறவு பேங்குகளில், அதாவது பிரைமரி அண்டு மா மாவட்ட, அதாவது ஆரம்ப தொடக்க கூட்டுறவு வங்கிகள், மாவட்ட கூட்டுறவு வங்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுறவு வங்கிகள் இருக்குது. இந்த பல்லவன் வங்கி, அதியமான் பேங்க் இந்த மாதிரியான கூட்டுறவு வங்கிகளுக்கு நகைக்கடன் தள்ளுபடியானது அறிவிச்சிருந்தாங்க. நூறு சதவீதம் இருக்கக்கூடிய நகை வந்து தள்ளுபடி, நகை அந்த கடனை வந்து தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. கடந்த முறை குறிப்பாக சொல்லியிருந்தது லிமிட் என்ன அப்படின்னாக்கா ஐந்து சவரன், ஐந்து சவரனுக்கு குறைவாக வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நகை கடனை வந்து தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அதே சமயத்தில் பொதுத்துறை நிறுவனங்களாக இருக்கக்கூடிய இந்தியன் மற்ற இந்தியன் பேங்க், ஸ்டேட் பேங்க் உள்ளிட்ட பல வங்கிகளில், முக்கியமாக ப்ரைவேட் பேங்க் இல்லாமல் பொதுத்துறை வங்கிகளில் நிறைய பேர் வந்து தங்களுடைய சிட்டாக்களை வைத்து விவசாய கடன்களை பெற்றிருந்தாங்க, நகை கடன்கள். ஸோ அதனால் இந்தியன் பேங்க்கில், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வச்சுருக்கக்கூடிய எங்களுக்கு தள்ளுபடி கிடையாதா அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட குரல்கள் எழுந்ததை. ஸோ அதை தொடர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வங்கிகளில், பொதுத்துறை வங்கிகளில் Indian bank, Indian Overseas bank, State bank உள்ளிட்ட பொதுத்துறை பேங்க்குகள்லேயும் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய நகைகளும் தள்ளுபடி செய்யணும் அப்படின்ற கோரிக்கை எழுந்திருக்கு. ஸோ இது சம்மந்தப்பட்ட அறிவிப்புகளும் வெளியாகலாம். தற்போதைய நிலைமைப்படி கூட்டுறவு வங்கியில் வைக்க வைத்திருக்கக்கூடிய ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகைகள் தள்ளுபடி செய்ய வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை தாண்டி இந்த மாதிரியான பொதுத்துறை நிறுவனங்களில் இருக்கக்கூடிய ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகை யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ, இந்த சிட்டாவை ஆட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அவங்களுடைய நகை கடன்களும் தள்ளுபடி செய்ய போகிறாங்க என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ இந்த அறிவிப்பானது உங்களுக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சியானதாக இருக்கும். இது சம்மந்தப்பட்ட மிக முக்கியமான இரண்டு கட்சிகளும் இது சம்மந்தப்பட்ட அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ தேர்தல் நெருங்கும் சமயத்தில் இது சம்மந்தப்பட்ட அறிவிப்புகள் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு உங்களுடைய நகை கடனானது தள்ளுபடி செய்யப்படும்.